மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் உறவினருக்கு வைத்த இலக்கு, வெளியானது CCTV காணொளி. நான் உயிருடன் இல்லாத காலத்திலும் இது நடக்க வேண்டும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் எதிர்பார்ப்பு. பயங்கரவாதத்தின் நிழல்தான் கனடாவின் நினைவுச் சின்னம். எனது தந்தை செய்தது மனிதாபிமான செயல், கொந்தளிக்கும் நாமல். நிகழ்வொன்றிற்கு அனுரவை அழைத்ததாக கசிந்த தகவல். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதம் தலை தூக்கியுள்ளது. மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்பட விடமாட்டேன். இறுதிப் போரில் அங்கவீனமுற்ற இராணுவ வீரர்களை சந்தித்த அனுரவின் முடிவு. நீதிமன்ற அலுவலக அறைக்குள்ளேயே நடந்த தகாத உறவு. சீல் வைக்கப்பட்ட நீதவான் அலுவலகம். சக ஊழியரின் காணொலியால் மாட்டிக்கொண்ட நீதவான். நடந்ததென்ன? சீன நிறுவனத்திடமிருந்து தரமற்ற உர இறக்குமதி. முன்னாள் அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. யாழில் சர்ச்சையை ஏற்படுத்திய போலீஸ் அதிகாரி பாடசாலை மாணவிகளிடையே செய்து காட்டிய முன்னோட்டம். விளம்பரப் பொதிகளில் கொடுக்கப்பட்ட பொருளால் பரபரப்பு. நீரில் மூழ்கிய கொழும்பு மாநகரம். சுமார் 20க்கு மேற்பட்ட இடங்களில் அவல நிலை. மீண்டும் கொரோனா. இந்தியாவின் தமிழ்நாட்டில் 18 பேர் அடையாளம். தொற்று குறித்து பொது சுகாதாரத்துறையின் அறிவிப்பு. ஆவியாக வரும் ராணி எலிசபெத். நாய்களின் நடத்தையை பார்த்து அலறும் இளவரசி. இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம்.
முழு பேருக்கும் உண்மை தெரியும். நடந்தவைகள் இருக்க அவற்றை மறைத்து பொய்யான தகவல்களை சொல்லாமல்.
தமிழர்கள் மீது நடைபெற்றது ஓர் வெளிப்படையான இனவழிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் காட்டம். தெஹிவளை நொதிமால பகுதியில் உள்ள கடையொன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற பிரமுகரான படோவிட்ட அசங்கவின் உறவினர் மீது இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 3 தசாப்தங்களுக்கும் மேலாக இந்த நாட்டில் நிலவிய யுத்தம் முடிவடைந்து 16 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பிடுகையில், 3 தசாப்தங்களாக நீடித்த ஒரு கசப்பான போரை முடிவுக்கு கொண்டு வந்து வீரமிக்க போர் வீரர்கள் ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் உயிர்களை தியாகம் செய்த நாடு இலங்கை. நமது வீரமிக்க போர் வீரர்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்து பாதுகாத்த அந்த மகத்தான சுதந்திரமான தாய்நாட்டை நான் மண்டியிட்டு வணங்கினேன். இனிமேல் நான் உயிருடன் இல்லாவிட்டாலும் நம் தாய்நாடு ஒரே சிங்கக்கொடியின் நிழலின் கீழ் உள்ள நாடாக இருக்கட்டும். என்னுடைய ஒரே ஒரு ஆசை அதுதான் என குறிப்பிட்ட அவர் கனடாவில் அமைக்கப்பட்ட நினைவு சின்னம் பற்றிய ஒரு கருத்தையும் முன்வைத்தார். கனடாவின் பிரம்டனில் சமீபத்தில் ஈழ வரைபடத்தை சித்தரிக்கும் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் என அழைக்கப்படும் நினைவக திறப்பு இப்போது கூட பயங்கரவாதத்தின் இருண்ட நிழல்கள் நீடிக்கின்றன என்பதை துரதிருஷ்டவசமாக நினைவுபடுத்துகிறதென்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யுத்தம் வெற்றி கொள்ளப்பட்டு 16 வருடங்களாகியுள்ளதை குறிக்கும் விசேட நீண்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: எங்கள் தாய்நாடு பிரிவினைவாத பயங்கரவாத ஆக்கிரமிப்பிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளமை உங்களுக்கு தெரியும். சிங்கக்கொடியின் கீழ் ஒன்றுபட்ட மற்றும் பெருமைமிக்க தேசத்தின் ஜனாதிபதியாகவும் முப்படை தளபதியாகவும் ஒரு பிரகடனத்தை அன்று வெளியிட்டேன். பயங்கரவாத குழுக்களில் ஒன்றை முற்றிலுமாக அழித்து ஒவ்வொரு குடிமகனும் இந்த நிலத்தின் ஒவ்வொரு அங்குலத்திலும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சம உரிமைகளுடனும் வாழக்கூடிய ஒரு தேசத்தை நாம் அனைவராலும் நீண்ட காலமாக காணப்பட்ட ஒரு கனவாகும். ஒரு மக்கள் தலைவராக அது எனது தனிப்பட்ட கனவாகவும் காணப்பட்டது. 2005ஆம் ஆண்டு நான் ஜனாதிபதியாக தேர்தலில் வெற்றி பெற்ற வேளை விடுதலை புலிகள் தனி நாட்டிற்கான தயாரிப்பில் வடக்கு கிழக்கில் ஏற்கனவே நிர்வாக மையங்களை ஏற்படுத்தியிருந்தனர். அவர்கள் எமது தாய்நாட்டின் மூன்றிலொரு பகுதியையும் கடற்கரையின் ஒரு பகுதியையும் ஏற்கனவே தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருந்தனர். வடக்கிலுள்ள தமிழ் பேசும் மக்களை அவர்களை பயமுறுத்தி பிணை கைதிகளாக மிரட்டி பிடித்து அநியாயமாக வரி விதித்து இளைஞர்கள், பெண்களை, பாடசாலை மாணவர்களை தங்கள் அணிகளில் வலுக்கட்டாயமாக சேர்த்து கொண்டனர். அவர்களின் தாக்குதல்கள் நாடு முழுவதும் உள்ள பொருளாதார மையங்கள், மத அரசியல் தலைவர்கள், பொதுமக்களை குறிவைத்தன. இறுதியில் மக்களின் தாகத்தை தணித்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு நீர் வழங்கும் நீர்ப்பாசன நீரை கூட அவர்கள் தடுத்து வைத்திருந்தனர். இது அவர்களின் தீவிரவாதத்தின் கொடூரமான அளவை காட்டுகிறது. அவர்கள் தாங்கள் பிறந்த மண்ணில் அப்பாவி மக்களின் குருதிகளை சிந்தி இலங்கைக்கான புதிய வரைபடத்தை உருவாக்க திட்டமிட்டிருந்தனர். உலகின் வல்லரசுகள் கூட பயங்கரவாதம் குறித்த அச்சத்தில் சிக்கொண்டிருந்த வேளை நான் விடுதலை புலிகளை எதிர்கொள்ள திட்டமிட்டேன். இது மனிதாபிமான நடவடிக்கை. கனடாவின் பிரம்டனில் சமீபத்தில் ஈழ வரைபடத்தை சித்தரிக்கும் தமிழ் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் என அழைக்கப்படும் நினைவக திறப்பு இப்போது கூட பயங்கரவாதத்தின் இருண்ட நிழல்கள் நீடிக்கின்றது என்பதை துரதிருஷ்டவசமாக நினைவுபடுத்துகிறது. பிரம்டன் மேயர் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசால் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்ற ஆதாரமற்ற பாரதூரமான குற்றச்சாட்டை முன்வைத்தார். யுத்தம் நடைபெற்ற வேளை முப்படை தளபதியாக விளங்கியவன் என்ற அடிப்படையில் அதனை நான் முற்றாக மறுக்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மஹிந்த ராஜபக்சவின் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச அமைக்கப்பட்ட தூபி தொடர்பில் கூறுகையில் வரலாற்று பொன்னான தருணத்தை தவறாக காட்ட முயற்சிக்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகளால் ஏற்படும் பாதிப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீண்ட ஆண்டுகளாக தொடர்ந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் அமைதியை நிலைநாட்டிய அனைத்து படையினரின் தியாகத்தையும் அவர்களின் துணிவையும் இன்று நாம் மகிழ்வுடன் நினைவு கூறுகிறோம். உலகின் மிகவும் பயங்கரமான அச்சுறுத்தலுக்கு எதிராக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் அனைத்து இலங்கையர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு மனிதாபிமான பணியை இலங்கை முன்னெடுத்தது. இந்த வரலாற்று பொன்னான தருணத்தை நாம் சிந்திக்கும் போது போர்க்காலத்தில் சகிப்புத்தன்மையுடன் துன்பங்களை எதிர்கொண்ட அனைவருக்கும் மரியாதை செலுத்துவது முக்கியமானதொரு கடமையாகும். எனினும் இந்த நிகழ்வுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலிமையையும் பாதிக்கும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் படைவீரர்களை நினைவுகூரும் நிகழ்வு ஒன்றை நடாத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் படை வீரர்களை நினைவுகூரும் நிகழ்வு ஒன்றை நடாத்த அனுமதி வழங்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கையை பாதுகாப்பு அமைச்சு நிராகரித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறெனினும் தேசிய பொறுப்பாக கருதி போர் நினைவு தூபிக்கு அருகாமையில் படை வீரர்களை நினைவுகூரும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய படை வீரர்கள் நினைவு நிகழ்வில் பங்கேற்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோரிடம் கோரிக்கை விடுப்பதாக சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாதம் தலை தூக்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 16வது இராணுவ வெற்றி தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், இந்த இனவாதம் பலத்தை கைப்பற்றும் நோக்கில் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்திருந்தார். அத்துடன் நாட்டை கட்டியெழுப்புவதற்காக சகலரும் ஒன்றிணைந்துள்ள இந்த தருணத்தில் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாதிருக்க அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என தெரிவித்தார். இனமத பேதமின்றி நாட்டிற்காக போரிட்டவர்களை தினமும் நாம் நினைவு கூற வேண்டும். நாடு அவர்களுக்கு கடன்பட்டுள்ளது. யுத்தம் என்பது பாரிய அழிவுகளையும் இழப்புகளையும் மட்டுமே ஏற்படுத்தக்கூடியது என்பதை என்னை காட்டிலும் களம் நின்று போரிட்ட இராணுவத்தினர் நன்கறிவார்கள். யுத்தத்தில் போரிட்ட படையினரின் நோக்கம் யுத்தம் வேண்டும் என்பதல்ல, மாறாக சமாதானத்தை எதிர்பார்த்தே அவர்கள் போரிட்டனர். வடக்கு கிழக்கு என்ற பேதமின்றி இந்த போரினால் பாரிய இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. எந்த ஒரு பெற்றோருக்கும் தமது பிள்ளைகள் பெறுமதியானவர்கள். மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுவதை தடுத்து அமைதியானதொரு நாட்டை எதிர்கால சந்ததிக்கு கையளிப்பதே எமது பொறுப்பாகும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்று காலை அத்திட்டியவில் உள்ள மிகுந்து செத் மெதுர சுகாதார விடுதிக்கு சென்று அங்கு தங்கி சிகிச்சை பெற்று வரும் படையினரின் நலன் குறித்து விசாரித்துள்ளார். படையினரை சந்தித்து அவர்களுடன் சுமூகமாக உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி வரைந்த ஓவியங்கள் மற்றும் படைப்புகளை பார்வையிட்டுள்ளார். 30 வருட யுத்தம் காரணமாக வடக்கு மற்றும் தெற்கில் ஏராளமானோர் உயிர்களையும் கைகால்களையும் மற்றும் உடலங்கங்களை இழந்து நிரந்தரமாக ஊனமுற்றதாக தெரிவித்த ஜனாதிபதி இதுபோன்ற ஒரு நிலைமை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்று வலியுறுத்தியுள்ளார். கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் நீதவானாக பணியாற்றிய சானிமா விஜய பண்டார தொடர்பாக நீதி சேவைகள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த பல முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவரது அலுவலக அறை நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் சீல் வைக்கப்பட்டுள்ளதாக கடுவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். கடுவெல நீதவான் சானிமா விஜய பண்டாரவும் பதில் நீதவான் தலைமை வழக்கறிஞர் நதிக ஜெயவர்த்தனவும் நீதவானின் அலுவலக அறையில் பாலியல் உறவில் ஈடுபட்டதை அடிப்படையாக கொண்டு இந்த சம்பவம் அமைந்துள்ளது. இந்த சம்பவம் நீதிமன்ற சக ஊழியரால் வீடியோ பதிவாக பதிவு செய்யப்பட்டு நீதி அமைச்சகம் மற்றும் நீதித்துறை சேவை ஆணையத்திற்கு அனுப்பியதில் விசாரணை நடத்த கோரப்பட்டது. அதன்படி நீதித்துறை சேவை ஆணையம் அலுவலக அறைக்கு சீல் வைத்து நீதவானின் சேவையை இடைநிறுத்தியுள்ளது. நீதிமன்றிற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. சானிமா விஜயபண்டார நேற்றைய தினம் தனது தனிப்பட்ட உடைமைகளை அங்கிருந்து எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது தந்தை ஸ்ரீ ஜெயவர்தன பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தராகவும் மறைந்த புகழ்பெற்ற பௌத்த தத்துவ அறிஞர் பேராசிரியராகவும் இருந்துள்ளார்.
முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவை எதிர்வரும் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். இவரை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் மஹிந்தானந்த அளுத்கமகே நேற்று நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது சீன நிறுவனம் ஒன்றிடமிருந்து தரமற்ற கனிம உரக்கப்பலை இறக்குமதி செய்தமை தொடர்பாகவே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்னதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரி மஹிந்தானந்த அளுத்கமகே நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். எனினும் அதனை நிராகரித்த நீதிமன்றம் இவரை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மருதனார் மடத்தில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் பெண்களின் சுகாதார துவாய்க்கு விளம்பரம் செய்யும் நோக்கில் யாழ்ப்பாணம் மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகரால் நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்து கொடுத்தமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் மாணவர்களுக்கான கருத்தரங்கு என கூறி மருதனார் மடத்திலுள்ள பிரபல பாடசாலையில் பெண் மாணவர்களை ஒழுங்குபடுத்துமாறு கூறியிருந்தார். இந்த நிலையில் அந்த நிகழ்வுக்கு செல்லுமாறு சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவித்திருந்தார். அந்த வகையில் சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் ஆகியோர் அந்த நிகழ்வுக்கு சென்றிருந்தனர். அங்கே கிறிஸ்தவ மதகுரு என்றொருவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு ஆணொருவர் வந்து நிகழ்வை ஆரம்பித்துள்ளார். இதன்போது தனியார் நிறுவனம் ஒன்றின் தயாரிப்பிலான சுகாதார துவாயை காண்பித்து அதனை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற விளக்கத்தை அந்த மதகுரு வழங்கியுள்ளார். ஆணொருவர் இவ்வாறு விளக்கம் கூறுவதால் அங்கிருந்த பெண் பிள்ளைகள் சங்கடத்துக்குள்ளாகியுள்ளனர். இதனை பார்த்து சங்கடத்துக்குள்ளான சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் போலீஸ் உத்தியோகத்தரும் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். பின்னர் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பெண் பிள்ளைகள் அனைவருக்கும் ஒவ்வொரு பொதி வழங்கப்பட்டது. அதில் சுகாதார துவாயும் பெண் பிள்ளைகளின் உள்ளாடையும் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மாணவர்களுக்கான கருத்தரங்கு என பொய் கூறி யாழ்ப்பாணம் மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகரே இவ்வாறு தனியார் உற்பத்திகளுக்கு பாடசாலையில் விளம்பரத்துக்கான களம் அமைத்து கொடுத்தமையும் ஆணொருவர் பெண் பிள்ளைகளின் அந்தரங்க விடயம் தொடர்பாக விளக்கமளித்துள்ளமையும் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதிக மழையினால் கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் நீரில் மூழ்கும் 20க்கும் அதிகமான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆமர் வீதி மற்றும் மருதானை டீன்ஸ் மாவத்தை அண்மித்த பகுதிகளில் அதிகளவில் நீரில் மூழ்குவதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்தது. நீரை அகற்றுவதற்கான வடிகால் கட்டமைப்பை அண்மித்து நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களே இந்த நிலைமைக்கான காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களை சீர் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை மேலும் தெரிவித்தது. சிங்கப்பூர், தாய்லாந்து நாடுகளில் கொரோனா பரவல் மீண்டும் அதிகரித்து வருகிறது. இந்தியாவிலும் கொரோனா பரவல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பரிசோதனை நடத்தியதில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் 18 பேர் கொரோனா தொற்றுக்கு ஆளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர புதுச்சேரியில் 13 பேரும், கேரளாவில் 15 பேரும், கர்நாடகாவில் 4 பேரும், மகாராஷ்டிராவில் 7 பேரும், டெல்லியில் ஒருவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீரியமில்லாத கொரோனா என்பதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
மறைந்த ராணி எலிசபெத் தான் வளர்த்த நாய்கள் மூலம் பேசுவதாக பிரித்தானிய அரச குடும்பம் தெரிவித்துள்ளது. மறைந்த பிரித்தானிய ராணி இரண்டாம் எலிசபெத் தான் ஆசையாக வளர்த்த நாய்கள் மூலமாக தொடர்பு கொள்வதாக அவரது மருமகளும் இளவரசர் ஆண்ட்ரூவின் மனைவியுமான சாரா பெர்குசன் கூறியுள்ளார். 65 வயதான யார்க் இளவரசி சாரா லண்டனில் நடைபெற்ற கிரியேட்டிவ் உமன் பிளாட்ஃபார்ம் ஃபோரம் மாநாட்டில் இந்த வியப்பூட்டும் கருத்தை தெரிவித்திருந்தார். நான் ராணியின் நாய்கள் இரண்டை வளர்த்து வருகிறேன். ஒவ்வொரு காலையும் அவைகள் என் அறைக்குள் வந்து என்னை பார்த்து சத்தம் போடுகிறது. அது ராணி என்னுடன் பேசுவதைப் போல் இருக்கிறது என்று அவர் கூறினார். இந்த கருத்து கூட்டத்தில் நகைச்சுவையாக வரவேற்கப்பட்டது. மறைந்த ராணியின் இரண்டு நாய்கள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு தற்போது சாரா பெர்குசனின் சமூக ஊடகங்களில் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன. ராணி எலிசபெத் தன் வாழ்நாளில் 30க்கும் மேற்பட்ட சில வகை நாய்களை வைத்திருந்தார். நாய்கள் எதையாவது பார்த்து அலைந்து கத்தும் போது அருகில் ராணியின் ஆவி இருக்கிறதா என நினைக்கிறேன் எனவும் அவர் பகிர்ந்துள்ளார்.
கொல்லப்பட்ட 1,50,000க்கும் மேற்பட்ட மக்கள் காணாமல் போனவர்களுக்காக நாங்கள் கண்ணீர் சிந்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம். இது இந்த நாள் எங்களுக்குரிய ஒரு உரிமைக்குரிய நாள். இந்த நாளிலே நாங்கள் கொல்லப்பட்டோம், இந்த உலக பந்திலே நாங்கள் அழிக்கப்பட்டோம். நாங்கள் இந்த உலக பந்திலே இல்லாமல் செய்வதற்கான முழு முயற்சிகளும் இந்த மண்ணிலே மேற்கொள்ளப்பட்டது. நாங்கள் எங்களுடைய மண்ணிலே நாங்கள் ஒரு வணக்கம் செலுத்த முடியாத இனமாக இருக்கிறோம். அந்த அளவு தூரம் நாங்கள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த பாராளுமன்றத்தில் கூட சில வார்த்தைகளை நாங்கள் பேச முடியாமல் இருக்கிறோம் என்றால் எவ்வளவு அநியாயத்துக்கு உட்படுத்தப்பட்ட நாடாக நாங்கள் இருக்கிறோம். ஆகவே இந்த நாட்டிலே நடைபெற்றது பகிரங்கமான வெளிப்படையான ஒரு இன அழிப்பு என்பதை தமிழ் தேசிய இனத்தின் மீது சிங்கள தேசிய இனம்தான் அந்த அழிவு நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்பதைத்தான் நாங்கள் காலங்காலமாக வலியுறுத்துகிறோம். முழு பேருக்கும் உண்மை தெரியும். நடந்தவைகள் இருக்க அவற்றை மறைத்து பொய்யான தகவல்களை சொல்லாமல் இந்த மண்ணிலே நடந்த இன அழிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Honorable member, please wind up.
ஒரு Sinhala தலைவர் கூட இதுவரை மன்னிப்பு கேட்காத ஒரு இன அழிப்பு நடைபெற்றது இலங்கையில் தான்.